புதுச்சேரியில் நியமன எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பாஜக மாநில துணைத் தலைவர் GNS ராஜசேகரன் அரசியலில் கடந்து வந்த பாதை குறித்தும் மேற்கொண்ட சமூக நலப்பணிகள் குறித்தும் தற்போது விரிவாக பார்க்கலாம்.
சமூகத்தின் நன்மைக்காகவும் மக்களின் மேம்பாட்டிற்காகவும் தன்னலமின்றி சேவையாற்றி வரும் GNS ராஜசேகரன் என அழைக்கப்படும் எஸ். ராஜசேகரன் புனிதவதியார் காரைக்கால் அம்மையார் அவதரித்த புண்ணிய பூமியில் இயற்கை எழில்மிக்க நெடுங்காட்டில் பிறந்து வளர்ந்து பல்வேறு சமூக பணிகளுக்கு நாயகராக விளங்குகிறார். எட்டு எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு சிவப்பிரகாசம் சந்திரா தம்பதியினருக்கு மகனாக பிறந்த இவர் காரைக்கால் அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில் விலங்கியல் துறையில் இளங்கலை பட்டம் பெற்றார். சிறு வயது முதலே விளையாட்டிலும் சமூக சேவையிலும் ஆர்வம் கொண்ட இவர் நெடுங்காடு மக்களின் நம்பிக்கைக்குரியவராக விளங்கினார். தனது கடினமான உழைப்பு தன்னம்பிக்கையால் உயர்ந்த GNS குடும்பத்தின் இளவலான இவர் எல்லோரிடத்திலும் இனிமையோடும் அன்போடும் பழகக்கூடியவர். இல்லாதவருக்கு அவர்களது இல்லம் தேடி உதவிகளையும் ஏழை எளிய மாணவர்களின் கல்விக்காக எண்ணற்ற உதவிகளையும் செய்து வரும் இவர் இரக்கமிக்க மனிதர் என்று எல்லோராலும் புகழப்படுகிறார். குறிப்பாக விளையாட்டு வீரர்களை ஊக்குவித்து அவர்களை தேசிய அளவில் மிளிரச் செய்த பெருமை இவரையே சாரும். கல்வி, சமூக சேவையில் பெரும் பங்காற்றி வரும் இவர் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு அக்கட்சி தலைவர்களிடத்தும் தொண்டர்கள் மத்தியிலும் நன்மதிப்பை பெற்றுள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திருநள்ளாறு தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். வாக்குகளால் சட்டமன்ற வேட்பாளராக தேர்ந்தெடுக்காமல் போனாலும் திருநள்ளாறு தொகுதி மக்களின் பிரதிநிதியாக பல சேவைகளை ஆற்றி மக்கள் மனங்களில் இடம் பிடித்துள்ளார். சாதனைகளை சத்தமில்லாமல் செய்து வரும் இவரை சர்வ மதத்தினரும் தங்கள் சகோதரனாகவே கருதுகின்றனர். விவசாயிகளின் நலன் கருதி காரைக்காலில் பதினேழு கிலோமீட்டர் நீளத்திற்கு கால்வாய்களை தூர்வாரி காவேரி நீர் தங்கு தடையின்றி கடைமடை விவசாயத்திற்கும் கிடைக்கும்படி செய்தார். ஏரிகளைச் சுற்றி மரக்கன்றுகளை நட்டும் நீர்த்தேக்க அளவை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்ட இவர் கடந்த மழை வெள்ள காலங்களின் போது தொகுதி மக்களுக்கு தேடிச் சென்று உதவி செய்தார்.
காரைக்கால் மட்டுமல்ல, திருச்சிராப்பள்ளி மற்றும் கோயம்புத்தூர் பகுதிகளில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு இயற்கை வளம் காக்க சேவையாற்றி வரும் இவர் கடந்த காலங்களில் மிகச்சிறந்த கல்விப் பணிகளையும் செய்து காட்டியுள்ளார். மேலும் GNS அறக்கட்டளை மூலமாக பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வரும் இவர் தனது கல்வி நிறுவனத்தின் மூலம் ஏராளமான ஏழை எளிய மாணவர்கள் இலவசமாக கல்வி பயில காரணமாக இருந்து வருகிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தன்னலமற்ற தேச சேவைகளால் ஈர்க்கப்பட்டு பாஜகவில் தன்னை இணைத்து கொண்ட GNS ராஜசேகரன் புதுச்சேரி பாஜக தலைவர்களோடு இணைந்து மிகுந்த ஈடுபாட்டுடன் கட்சி பணியாற்றி வருகிறார். இவரது பணிகளை பாராட்டும் விதமாக மாநில பாஜக துணைத் தலைவர் பதவியளித்து கௌரவித்தது போல தற்போது புதுச்சேரி மாநில நியமன எம்எல்ஏவாக GNS ராஜசேகரனை தேர்வு செய்து பாஜக தலைமை அங்கீகாரம் அளித்திருக்கிறது. நியமன எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டுள்ள GNS ராஜசேகரனுக்கு பாஜகவினர் மட்டுமின்றி பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து மழை பொழிந்து வருகின்றனர்.